வணக்கம்மா. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, எப்போவுமே யாரோட கதையாவது கோயில் குளத்தில் இல்லை பூ கடைக்கிட்ட வர்றவங்க கதையை ஏதாவது சொன்னாங்கன்னா அதே சொல்லுவேன். யாருக்காவது ஏதாவது நடந்த கதையாக இருந்தால் அதே சொல்லுவேங்க. இன்றைக்கி வந்து என்னோடய கதையை தாங்க சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் ஒவ்வொரு எல்லாருக்குமே ஒவ்வொரு மனசுக்குள்ளே ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு ஆசை அது இருக்குங்க. எப்படியும் நம்ம கடைசி வரைக்கும் அது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தான் வாழ்ந்திருப்பாங்க. நானும் அப்படி தான் வாழ்ந்தேங்க. ஆத்தா எனக்கு வந்து முதல்ல எல்லாம் சாமியெல்லாம் நான் அதிகமாகலாம் கும்பிடவே மாட்டேங்கம்மா. கல்யாணம் ஆன புதுசுலெல்லாம் சாமியெல்லாம் கும்பிடவே மாட்டேங்க. குழந்தைங்க பிறந்துமே ஏதாவது கோயில் குளத்துக்கு போவேன். இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சாமி மேலே நான் வச்சிருக்க ஒரு நம்பிக்கையை, நான் ஒரு பாசத்தை நான் அதே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேங்க. ஏதாவது ஃபஸ்ட்டெல்லாம் கோயிலுக்கு ஏதாவது கோயிலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போவார். அப்புறம் சாமி கும்பிடுவோம், வந்துடுவாங்க. திடீர்னு பார்த்தா நான் குழந்தையெல்லாம் மூணு குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து மாசாணியம்மன் கோயில் அறிமுகம் ஆச்சுங்க. அங்கே போனதுக்கப்புறம்தான் எனக்கு நிறைய மாற்றம் ஏற்பட்டுச்சுங்கம்மா. அதனால ஃபஸ்ட்டு நான் கருமாரியம்மன் தான் வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் மாசாணியம்மன் கோயில் எனக்கு அறிமுகம் ஆனோடனே எனக்கு நிறைய நல்லது. அம்மா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது பண்ணாங்க எனக்கு. அதனால அம்மா விடவே முடியலைங்க. அதனால என்னாச்சு, பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப பெரிய பிள்ளைங்கள்லாம் இல்லைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க தான். இது அம்மா மேலே அதிகமான பாசம் வந்தோடனே நான் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி, நம்ம ஏரியாவுக்குள்ளே ஒரு கோயில் இல்லை, நம்ம ஒரு சிலையை வாங்கி அம்மாவை வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உன்னோட விருப்பம்தான், வாங்கி வச்சு கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னார் அவர். நான் வாங்கி நான் பக்கத்தில் ஒரு ரெண்டு பேர் எல்லாம் சேர்ந்து ஏரியாவுக்குள்ளே கோயில் வைக்கணும்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சோங்க. வச்சு எத்தனையோ பேர் வச்சு கொஞ்ச நாள் நான் பூஜை பண்ணேங்க எனக்கு தெரிஞ்ச மாதிரி. அப்போ எனக்கு மாசமான வர்ற பிரச்சனையெல்லாம் இருந்தது. அதனால் இந்த மாதிரி இந்த வயசில் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேங்க, சரி நம்ம பண்ண வேண்டாம், யாரோ ஒருத்தர் ஐயர் வர சொல்லி அவங்கள வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்தாருங்க. ஒரு நாள் பூஜை பண்ணிவிட்டு மறுநாள் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவருக்கு ஏதாவது கண்ணுக்கு அம்மா காமிச்சு கொடுத்தாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியலைங்கம்மா. அவர் வரமாட்டேன், இந்த சாமிக்கு நீங்கள் தான் பூஜை பண்ணணும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அப்புறம் மறுபடியும் இன்னொருத்தரையும் கூட்டிகிட்டு வந்தோம். அவரும் அதே மாதிரி ஒரு நாள் பூஜை பண்ணிவிட்டு, இந்த அம்மாவுக்கு நீங்கள் தான்மா பூஜை பண்ணணும் போலுக்கு, எங்களுக்கு அது ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. நானும் அம்மாவுக்கு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேங்க. வாரத்தில் ரெண்டு நாள் வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி பூஜை பண்ணுவேன். பூஜை பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் கும்பிடுவேன். ஏதோ பத்து ரூபா அஞ்சு ரூபா ஏரியாக்குள்ளே, அங்கே இருக்கிற ஏரியாக்குள்ளே பெருசாக வீடெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இருக்கிறதே புறம்போக்கில் தான். அப்புறம் புறம்போக்கில் தான் நான் மாசாணியம்மன் கோயில் வச்சுருக்கேன். பத்து அஞ்சு வரும் வரும் வருஷம் கோயிலுக்கு வரும். அதை வச்சு அந்த பத்து அஞ்சுலெல்லாம் ஒரு சாமிக்கெல்லாம் எல்லாமே பண்ணிட முடியாதுங்கம்மா. நம்ம வருமானம் நிறைய இருந்தால் தான் நிறைய பண்ண முடியும். இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பூஜை பண்ணலாம். நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் பூஜை பண்ணுறதுனால பால் தயிர் மோர் எல்லாம் வாங்கினா என்னோடய கை காசும் போகுங்க. அப்போ வந்து எனக்கு அந்த கையில் காசு போட்டு செலவு பண்ணுறது பெரிய விஷயமா தெரியல. வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் சாமிக்கு இவ்வளோ பூ வைக்கிறீங்க, இவ்வளோ அலங்காரம் பண்ணுறீங்க, இதுக்கே ஒருத்தர் சம்பாதிக்கணும். கண்டிப்பாக உண்மைதாங்கம்மா, ஒரு ஒருத்தர் சம்பாதிக்கணும். என் புருஷன் இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து அந்த சாமிக்கு செலவு பண்ணுறது எனக்கு பெருசாகவே தெரியலைங்க. நான் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிடுவேன் அம்மாவுக்கு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம சாமி மேலே அதிகமாக பாசம் வச்சுருந்ததுனாலையோ என்னமோ எனக்கு தெரியலைங்க. ஆனால் மாசாணி அம்மன் கோயில் கொண்டு வந்து வச்சதுலேருந்து எனக்கும் என் புருஷனுக்கும் சாப்பாட்டில் மட்டும்தான் நாங்கள் பரிமாறிக்கிட்டோமே தவிர மற்றபடி எந்த வாழ்க்கையும் இல்லை. அவரும் வேண்டாம் நீ பூஜை பண்ணுறேன்னு அவரும் ஒதுங்கிட்டாரு. எனக்கும் அதில் ஈடுபாடு இல்லைங்க. அந்த வயசுலேயே நாங்கள் ஒதுங்கிட்டோம். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு கொஞ்சம் நிலவரம் சரியில்லாமல் அவரும் ஒரு வாரமாக ஆஸ்பத்திரியில இருந்து இறந்து போயிட்டாருங்க. எல்லாருமே புருஷன் இறந்துட்டாங்க இறந்துட்டார் அப்படின்னா அவங்க புருஷன் இறந்துட்டாலே அவங்க மனசு ரொம்ப உடஞ்சி போயிருங்க. அவர் எவ்வளோ வயசாகி இறந்து போயிட்டாலும் அந்த பூ பொட்டு போச்சு நம்ம யாருக்குமே தோணியிருக்கும், இவ்வளோ சாமி கும்பிட்டோம், நம்ம பூ போட்டு போச்சு, நம்ம ஏன் என்னை அம்மாவை கும்பிடணும்னு நிறைய பேர் என் நிலமையில இருந்தால் அவங்களுக்கு தோணியிருக்குங்க. ஆனால் நான் செஞ்சது தப்பா ரைட்டா எனக்கு தெரியல.
எனக்கு வந்து அவர் இறந்து சரி வய குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்க, வயசான எல்லாருக்குமே விதி முடிகிறது தான் அப்படின்னு சொல்லி நான் அம்மாவை ஒரு பொட்டு கோவிச்சிக்கலைங்கம்மா அம்மா மேலே. ஏன்னா நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். நான் எதுக்கு வச்சுருக்கேன், ஏன் வச்சுருக்கேங்கிறதே எனக்கு தெரியலைங்க. இவ்வளோ பாசம் ஒரு நாளும் கூட பேரம்பேத்தி குழந்தைகளை பார்க்காம கூட இருந்துருவேன் போலுக்கு. ஆனால் எங்கே போனாலும் ஓடி வந்து நான் கோயிலில் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பார்க்கணும், எங்கள் அம்மாவை பார்க்கல, எந்த ஊருக்கு போனாலும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை இதுதாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாருங்க. இறந்து நாங்கள் பதினாறுக்கு வந்து பேரூருக்கு போயிருந்தோம். யாருமே இந்த வார்த்தையை கேட்க மாட்டாங்கம்மா. நான் கேட்டேன். ஏன்னா நான் அவள் மேலே வச்சுருக்க பாசம் அந்த மாதிரி வச்சுருந்தேன், அதனால நான் கேட்டேன். நான் பேரூரில் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேங்க, ஐயர்கிட்ட, சாமி இந்த மாதிரி இருபத்தெட்டு வருஷமாக நான் பூஜை பண்ணிகிட்ருக்கிறேன் மாசாணி அம்மனுக்கு. இப்போ வந்து யாருமே நான் இல்லை அப்படின்னா யாரும் பண்ண மாட்டாங்க சாமி. யாரை கூப்பிட்டு ரெண்டு மூணு பேர் நான் கூப்பிட்டு ப பண்ண சொன்னதுக்கு அந்த ஆத்தா அவங்களுக்கு கனவுல போய் என்ன சொல்கிறாங்களோ தெரியல. அவங்க வந்து மறுநாள் இந்த சாமிக்கு நீங்கள் தாம்மா பண்ணணும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் அப்படின்னா இந்த ஆத்தாவோட நிலமை எப்படி இருக்கும் சாமி? ஒருத்தருமே எல்லாம் போவாங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா காணிக்க போடுறாங்களா, ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அந்த இடத்த கூட்டணுமா தெளிக்கணுமா அந்த இடத்த சுத்தப்படுத்தணுமா யாருமே செய்ய மாட்டாங்கம்மா. ஊருன்னு இருக்கிறது தான் பேர், அதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஆத்தா வந்து ஆத்தாவை நம்பி இப்போ ஒரு அன்னதானமோ நிறைய விஷயம் நடந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிது அப்படின்னா அவங்க வந்து அதை பண்ணுவாங்க. இது அப்படி இல்லை. நம்ம வந்து இதுக்குன்னு சொல்லி வேலை மெனக்கட்டு பண்ணணுமான்னு சொல்லி சொந்தக்காரங்களே பண்ண மாட்டாங்க, அப்புறம் எப்படி மற்றவங்க பண்ணுவாங்க? அதனால் பண்ண மாட்டாங்க. அதனால நான் ஐயர்கிட்ட இந்த மாதிரி விவரம் சொன்னேங்க. இந்த மாதிரி இருக்குது சாமி, ஒருத்தருமே பண்ண மாட்டாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நான் ஆத்தால எப்படி மனசார அந்த பக்கம் நான் மூஞ்ச பார்த்துட்டு போகிறது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் என்ன கேட்டாருங்க, எத்தனை வருஷமாக பண்ணுறீங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சாவையில் நான் அப்போ வரைக்கும் இருபத்தேழு வருஷமாக நான் பண்ணுறேன் சாமி அப்படின்னு சொன்னேன். இருபத்தேழு வருஷமாக நீங்கள் சாமிக்கு பண்ணீங்க, வீட்டுக்குள்ளே ஏதாவது புழக்கம் இருந்தான்னு என்னை அவர் கேட்டார். இல்லைங்க சாமி, ஆத்தாளுக்காக நாங்கள் ரெண்டு பேருமே ஒதுங்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொன்னார், நீங்கள் தாராளம் பண்ணலாமா, அந்த பதினாறு கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் நீங்கள் கோமியம் தயிர் பால் அப்புறம் ஒரு ஏழு ஐட்டம் மா பசுமாட்டோட சம்மந்தப்பட்ட பொருள், அந்த ஏழு ஐட்டத்தை நீங்கள் அருகருப்பு பார்க்காம கலக்கி குடிச்சிட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதே தண் அதே சாணி போட்டு கோமியம் போட்டு நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் அம்மாவுக்கு பூசுங்க, அம்மாவுக்கு போய் பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு எந்த ஒரு தடங்களும் இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னே அம்மாவுக்காகவே ஐக்கியம் ஆயிட்டீங்க, அதனால எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பூஜை ப அப்படி போய் பண்ணையிலையும் ஆயி ஒரு வாய் பார்த்தீங்களாம்மா என்னென்னமோ சொல்லிச்சு, சாமி சாமின்னு சொல்லி என்னென்னமோ இழந்துட்டேன்னு சொல்லி. ஆனால் தலையெழுத்து அவ்வளோதான் அவருக்கு. அது வந்து ஜனங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு எனக்கு தெரியலிங்க. அந்த ஆத்தால என்னால் விடவே முடியல. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் கேட்குற பதில் எப்போ பாரு கோயிலுக்குள்ளே தான் உட்காந்துருக்க, எப்போ பாரு சாமிக்கிட்ட தான் உட்காந்துருக்க, எப்போ பாரு சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கிற அப்படின்னு கேட்குற கேட்குறவங்களுக்காக தான் எங்கள் ஊர் ஜனமே கேட்குறாங்க இல்லைங்க, அவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். யாருமே அதே மாதிரி என்ன மாதிரி அந்த வாழ வேண்டிய வயசில் சாமி கும்பிடுங்க. ஆனால் அதே நிமிஷம் விக்கிரகம் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை பண்ணணும், ஒரு கோயிலுக்கு நம்ம பூஜை பண்ணணும்னு நினச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நம்ம குழந்த குட்டி நம்ம புருஷன் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டியிருக்குங்க. ஆனால் நான் தள்ளி வச்சிட்டாலும் என் பிள்ளைங்களும் சரி அம்மா கோயிலை தான் பார்க்குது, நம்ம அம்மாக்கிட்ட எந்த இதுவும் எதிர்பார்க்கக்கூடாது, அம்மா கையில் க அம்மா கையில் இருக்கிறது நம்ம கேட்கக்கூடாது, காசு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்களும் அதை பற்றி எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. நானும் காசு கொடுக்க மாட்டேங்க. பிள்ளைகள்கிட்ட இருந்து பிடுங்கி தான் காசு அதுக்கு செலவு வேணும் இதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி நான் அம்மாவுக்கு பண்ணுவேனே தவிர அம்மாவுக்கு வர்ற வருமானத்தில் நான் என் பிள்ளைகளுக்கு தர மாட்டேங்கம்மா. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் கேட்டதுனால இதுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேங்க. ஏன்னா சாமி சாமின்னு சாமியே கும்பிட்ற அப்படின்னா எனக்கு ஆத்தாளை ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் ஆத்தாளை என்னால் விட முடியாமல் இங்கே பாருங்க, ஒரு பல்லி எத்த சோடு, என்னால் ஆத்தாளை விட முடியாமல் நான் கும்பிட்டுட்ருக்குறேங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.